Hello friends, welcome to Ranjith Info, your complete infotainment. ipl fever ஆரம்பிச்சிடுச்சு. இனிமே சோஷியல் மீடியா பக்கம் போனாலும் சரி, ஃபோனை திறந்தாலும் சரி, கிரவுண்டுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் அடுத்த ரெண்டு மாதத்துக்கு இந்த ipl திருவிழா தான் நம்ம பேச போகிறோம். ஸோ ipl opening ceremony ரொம்ப கிராண்டாக சூப்பராக பண்ணி முடித்தாங்க. யூஸ்வலாக அந்த ipl opening ceremony வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் வந்துட்டு மேட்ச் கூடயே வைப்பாங்க. நடுவில் கொஞ்ச நாள் வந்து பார்த்திங்கன்னா தனியாக வச்சுருந்தாங்க. ஸோ கொஞ்சம் பணம் பார்க்கலாம் சொல்லி மறுபடியும் என்ன டிசிஷன் எடுத்தாங்க தெரியல, மறுபடியும் opening ceremony வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேட்ச்சுக்கு முன்னாடியே வச்சுட்டாங்க. இது ஒரு நல்ல விஷயம் தான். ஃபஸ்ட்டு டே டிக்கெட் வாங்கிட்டு போகிறவங்களுக்கு ஒரு அடிஷ்னலான ஒரு கண்காட்சி. ஸோ ipl மேட்சுக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கெய்க்வாட் கேப்டன்சி பண்ணுறாரு. அவரை கேப்டன்சி பண்ணி சென்னை சூப்பர் கிங்ஸை லீட் பண்ணுறாரு. ஏய், இங்கே நான் தான் கிங்கு, நான் வச்சது தான் சட்டம், அடிக்கடிக்கு வந்துட்டு நான் மாற்றிக்கிட்டே இருப்பேன், ஓங்கி அடித்த ஒன்றரை டன் வெயிட்டுடா, என்னடா டைலாக்லாம் சொல்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, csk வழக்கம் போல் rcb யை வச்சு செஞ்சிட்டாங்க. csk சேப்பாக் ஸ்டேடியம் எங்கள் சென்னையோட கோட்டை, இங்கெல்லாம் வந்து நீங்கள் வாலாட்டக்கூடாது அப்படின்னு வச்சு செஞ்சிட்டாங்க ஓப்பனிங் மேட்ச்லேயே. ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஜீரோ கடந்த எட்டு மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா csk வந்துட்டு rcb யை வின் பண்ணியிருக்காங்க சேப்பாக்கில். இது வரைக்கும் ஒரே ஒரு வாட்டி மட்டும் தான் வந்துட்டு சேப்பாக்கில் வந்துட்டு rcb csk வை வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ருத்ராஜ் கெய்க்வாட் ஸ்டார்டிங்லேயே ஒரு வின்னோட ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு ரொம்பவே ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு வேளை அவர் தோத்தாருன்னா ஆயிரத்தெட்டு கேள்வி அவரை நோக்கி பாஞ்சிருக்கும். ஸோ அதுலேருந்து அவர் எஸ்கேப் ஆயிட்டாரு. ஸோ ஒரு கிரேட் ரிலாக்ஸு, ஸோ கம்ஃபர்டபுளான ஒரு வின்னு சொல்லலாம். ஸோ சூப்பராக டீசெண்டாக கேப்டன்ஷிப் பண்ணியிருந்தாரு. ஸோ டாஸை வின் பண்ண ஃபேப் டுப்ளசிஸ் பேட்டிங் எடுத்து சொதப்பிட்டாரா இல்லைன்னு கேட்டால் ஒன்றும் இல்லைங்க. இது ஒரு பக்கா பேட்டிங் ட்ராக் தான். கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு இருபது ரன் ஷார்ட் இருந்திருக்காங்க. ஒன் நைன்ட்டி ப்ளஸ் போயிருந்தாங்கன்னா கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்திருக்கும். பேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா rcb எதிர்பார்த்த அளவுக்கு அவங்க அந்த ஸ்டார்ட் கிடைக்கல. ஏன்னா செவன்ட்டி செவன் ஃபார் ஃபைவ்ங்க. ஸோ அங்கிருந்து வந்துட்டு rcb அப்படியே பொட்டலம் பண்ணிடலாம் அப்படின்னு csk ஃபேன்ஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல தான் வந்து ருத்ராஜ் கைக்வாடோட கேப்டன்சி கொஞ்சம் லேக்கிங்காக இருந்தது. இவங்களை ஈஸியாக வந்துட்டு ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே வந்துட்டு ஆல் அவுட் பண்ணியிருந்திருக்கலாம். அங்கேருந்து வந்துட்டு அந்த அனுஜ் ராவத் அண்ட் டிகேவோட பார்ட்னர்ஷிப் வேற லெவலான பேட்டிங்கை வச்சு செஞ்சாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லிட்டரலி not out மாதிரி தான் வந்துட்டு கொண்டு போனாங்க லாஸ்ட் வரைக்கும். ஸோ சூப்பராக ஆடி டீசெண்டாக வந்துட்டு rcb யோட சரிவிலேருந்து அவங்க மீண்டு கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அவங்களோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப்ங்க. இந்த இடத்துல ருத்ராஜ் கைக்வாட் ரச்சின் ரவீந்திராவை யூஸ் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்தது. ஆனால் அவர் யூஸ் பண்ணவே இல்லை, ஸ்பின் அவங்களுக்கு கொடுக்கவே இல்லை. ஸோ இருக்கிற அந்த அஞ்சு பவுலர்ஸை மட்டும் பக்காவாக யூஸ் பண்ணி பக்காவாக ஒரு கோட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. புதுசாக எதுவும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணவே இல்லை. ஸோ அந்த டைமில் அதை யூஸ் பண்ணி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி தானே ஒரு வேளை பொட்டலம் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் அவர் அந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டாரு. ஆனால் கம்ஃபர்டபுளாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஒன் செவன்ட்டிக்குள் ஒன் செவன்ட்டி த்ரீக்குள்ளே வச்சுட்டாங்க. அந்த டோட்டலில் ஒன் நைன்ட்டி ப்ளஸ் போக விடாமல் ஆக்கிட்டாங்க. லாஸ்ட் ரெண்டு ஓவர் கொஞ்சம் டீசெண்டாக போட்டாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா rcb க்கு வந்துட்டு there is no enough runs on board. Yes, runs ரொம்ப கம்மியாக இருந்தது.
ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை எப்படியாவது டிஃபெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. ஆனால் நல்ல ஒரு பேட்டிங் ட்ராக்குங்க. csk வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செவன் ஓவர்ஸ்க்கு செவன்ட்டி ரன்ஸ் அடிச்சிட்டாங்க. ஸோ அங்கேயே அவங்க வந்து அவங்களோட வந்துட்டு சோலி முடிஞ்சு போயிட்டுன்னு தான் சொல்ல முடியும். நல்ல ஒரு டீசென்ட் ஸ்டார்ட், எல்லாருமே வந்த பிறகு சூப்பராக ஆடினாங்க. டெபுட்டான் ரச்சின் ரவீந்திராவும் சூப்பராக வந்துட்டு நல்லா விளையாடிருந்தார். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெபுட்டன் கேப்டன் ருத்ராஜ் கைக்வாடும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் சூப்பராக வந்து கைட் பண்ணி ஆடி இருந்தாங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா csk வந்துட்டு எங்கேயுமே வந்துட்டு சரியவே இல்லை. ஸோ பக்காவாக வந்துட்டு வச்சு செஞ்சு அவங்க கொண்டு போனாங்க. அஜிங்க்யா ரஹானேயும் வந்து வந்தவொடனே விளாஸ் விளாசம் விளாசுறாரு. அவருக்கும் இங்கே பக்காவாக சூட் ஆச்சு. இம்பாக்ட் பிளேயர் சிவம் துபே வந்துட்டு சூப்பராக ஆடி மேட்சை லாஸ்ட் வரைக்கும் கொண்டு போனார். ஸோ ஓவரால் பார்க்கும்போது இந்த மேட்ச்சில் ரொம்ப விறுவிறுப்பாக ரொம்ப பரபரப்பாக ஏதாவது நடக்கும் அப்படின்னு பார்த்தா எதுவுமே நடக்கலைங்க. ஸோ ஆல்ரெடி ஃபேன்ஸ் எதிர்பார்த்த மாதிரி தான் ஈசாலா கப் நம் தேவை நம்ம வச்சு செய்வோம், csk as usual win பண்ணணும்னு நினச்சாங்க. அதே மாதிரி தான் நடந்தது. பெருசாக எதுவும் பண்ணவே இல்லை. rcb பழைய மிஸ்டேக்கை ரிப்பீட் பண்ணுறாங்களோன்னு தோணுதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நம்பர் த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா கேமரூன் கிரீனை யூஸ் பண்ணிருக்கலாமோ அப்படின்னு தோணுதுங்க. ஏன்னா நம்ம கேமரான் கிரீன் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ்க்கு ஆடும்போது நம்பர் த்ரீல எப்பெல்லாம் அவர் இறக்கி விட்டாங்களோ அப்போல்லாம் வந்துட்டு லைஃப் சேவிங் பர்ஃபார்மன்ஸ் ஒரு செஞ்சுரி கூட அடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ சூப்பராக நாக் ஆடி இருப்பாருங்க. ஸோ அப்படியேப்பட்ட அந்த கேமரூன் கிரீன் இன்னைக்கு ஓரளவுக்கு சூப்பராக தான் ஆடிந்தார். அவரை கொண்டு வந்து மிடில் லாஸ்ட்டில் இறக்குனாங்க. ஸோ அவரை நம்பர் த்ரீல விட்டுருந்தாருன்னா கொஞ்சம் பர்ஃபார்மன்சஸ் எல்லாம் கொஞ்சம் வேற லெவல் இருக்கும். ஏன்னா பவர் பிளேல வந்துட்டு அவர் சூப்பராக வந்துட்டு விளையாட வாய்ப்பு இருக்குது, சான்ஸ் கிடைச்சதுன்னா. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் த்ரீ ஃப்ரீயாக கொஞ்சம் ஆடுவார். டால் பேட்ஸ்மேன், ஸோ நல்லா பவர் ஹிட்டிங் கெப்பாசிட்டி இருக்குது. அந்த ஒரு மிஸ்டேக் வந்துட்டு சி rcb மிஸ் பண்ணிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த ipl சீசனில் விறுவிறுப்பாக நான் எதிர்பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஓவருக்கு ரெண்டு பவுன்சர் அப்படின்னு நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்காது. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஓவருக்கு ஒரு பவுன்சர் தான், இப்போலாம் ஓவருக்கு ரெண்டு பவுன்சர். ஸோ இப்போலாம் வந்துட்டு பேட்ஸ்மேனுக்கு வந்துட்டு சாதகமாக இருந்த ipl க்கு பவுலருக்கு ப்ளஸ் ஆகிற மாதிரி ஓவருக்கு ரெண்டு பவுன்சர் வந்துட்டு அவங்க அலோவ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய பேர் பவுன்சர் ட்ரை பண்ணி நிறைய வைடெல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இன்னைக்கு மேட்ச்ல அதை பார்த்தோம், ரெண்டு பக்கமே வந்துட்டு பவுன்சர் ட்ரை பண்ணும்போது வைடெல்லாம் வருது. ஸோ இது போக போக எந்த அளவுக்கு போகணும்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இன்னைக்கு மேட்ச்சில் பெருசாக சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. வழக்கம் போல் csk வின் பண்ணி டேபிள் டாப்பில் போயிட்டாங்க. அந்த எக்ஸ்ட்ரா மெயின் இம்பார்ட்டன்ட் ரெண்டு பாயிண்டோட அவங்க ரிலாக்ஸாக இந்த வாரம் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அடுத்த மேட்ச் ஒருவேளை ருத்ராஜ் கெய்க்வாட் தோத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஆல்ரெடி ஒரு வின் பண்ணார்ல அப்படின்னு அவர் மேலே ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும் ஃபேன்ஸ்க்குலாம் சொல்லிட்டு. ஸோ அவருக்கு ஒரு ஒரு பிக் ரிலா ரிலீஃப் தான் சொல்லலாம். ஸோ ருதுராஜ் கெய்க்வாட் கேப்டன் கூல் மாதிரியே ரொம்ப கூ cool and calm and performance பண்ணி கொடுத்துருந்துருக்காரு. rcb வழக்கம் போல் அவங்க தோல்வியிலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலேருந்து மீண்டு வருவாங்கன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ பெருசாக சொல்கிறதுக்கு இந்த மேட்ச்சில் ஒன்றும் இல்லை. So table topper C S K as usual on top. So இந்த மாதிரி நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் RANJITH INFO சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு ஒரு வேளை பிடிக்கலன்னா என்ன பிடிக்கலன்னு கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு தேவை இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.